Friends எல்லாருக்கும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நாம் திருவாரூர் to கோயம்புத்தூர் வரைக்கும் ட்ரெயின் ட்ராவல் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 7 o'clock ஆகுது, ஈவினிங் 7 o'clock. இந்த டயத்தில் வந்து கோயம்புத்தூருக்கு டேரக்ட் ட்ரெயின் கிடையவே கிடையாது. எப்படி நீ ட்ராவல் பண்ண போகிறேன்னு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ஒரு டவுட் வந்திருக்கும். அந்த டவுட்டுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திருவாரூர் to கோயம்புத்தூருக்கு டேரெக்டாக இணைக்கிறது ஒரே ஒரு ட்ரெயின் மட்டும் தான். எர்ணாகுளம் டீ கார்டன் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ட்ரெயின் மட்டும் தான் இருக்குது. வேறு ட்ரெயின் வந்து டேரெக்டாக வந்து கோயம்புத்தூர் இணைக்கிற ட்ரெயின் கிடையாது. திருவாரூர்லேருந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்புறம் எப்படி நீ ட்ராவல் பண்ண போகிறான்னு உங்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஒரு டவுட் இருக்கும். நம்ம வந்து திருவாரூர்லேருந்து இப்போதைக்கு ட்ராவல் பண்ண போகிறது கிடையாது. நீடாமங்கலத்துலேருந்து வேறு ஒரு ட்ரெயின் ஸ்விட்ச் பண்ண போகிறோம். அந்த ட்ரெயின் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அந்த என்ன ட்ரெயின்ன்றதை நான் வந்து மிடில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இருக்க இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா காரைக்குடி திருவாரூர் எக்ஸ்பிரஸ்ங்க. இது எக்ஸ்பிரஸ் சொல்லக்கூடாது, பேசஞ்சர் தான், எல்லா ஷாப்லையும் நின்று தான் போகும். ஆனால் எக்ஸ்பிரஸோட ஃபேரை தான் வந்து இப்போதைக்கு ரிசீவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது கொஞ்ச நேரம் இங்கே ஸ்டாப்பில் போட்டுட்டு திருப்பி இது வந்து மயிலாடுதுறைக்கு இந்த ட்ரெயினை ஆப்ரேட் பண்ணுவாங்க. திருப்பி மயிலாடுதுறை டு திருவாரூர் வந்து திருவாரூர்லேருந்து காரைக்குடிக்கு இந்த ட்ரெயின் வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சாட்டர்டே சண்டே இந்த 2 நாள் ஆப்ரேஷன்லாம் கிடையாது. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் டு திருவாரூர் பேசஞ்சருங்க. இது ட்ரெயின் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை வரைக்கும் தான் ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. திருவாரூர் மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தாங்க, நமக்கு வந்து விழுப்புரம் டு திருவாரூருக்கு ட்ரெயின் வேணும்னு சொல்லி. அந்த கோரிக்கை ஏற்று இது வந்து திருவாரூர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க.
கனிவான கவனத்திற்கு வண்டி எண்
இப்போதைக்கு திருவாரூர் ஜங்ஷனாக தாங்க இருந்துகிட்டு இருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் டவுட்டு, நம்ம எப்படி கோயம்புத்தூர் போக போகிறோன்ட்டு. திருவாரூர் ஜங்ஷன்லேருந்து தான் நம்ம ட்ரெயின் தான் ஃபுல்லாகவுமே ட்ராவல் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நீடாமங்கலம் சாலியமங்கலம் வழியாக தஞ்சாவூர் வரை செல்லும் வண்டி இரவு 7:20 மூன்றாவது நடைமேடைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதோ இந்த ட்ரெயினில் தான் நம்ம நீடாமங்கலம் வரைக்கும் போக போகிறோம். நீடாமங்கலத்துலேருந்து இன்னொரு வண்டி நமக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அது நிறைய பேருக்கு இப்போ நான் சொன்னோன்னே தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக எந்த ட்ரெயின் நான் சொல்கிறேன்றது. இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லா க்யூவுமே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினுக்காக தாங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க தஞ்சாவூர் பேசஞ்சர் வரைக்கும். அவ்வளோ டிமாண்டு. முக்கியமாக இன்றைக்கி வந்து சாட்டர்டேன்றதுனால அதிகமாகவே இப்போ டிமாண்ட் இருக்குது. அதனால தான் இவ்வளோ க்யூ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கரெக்டான டயத்துக்கு இந்த ட்ரெயின் வந்துருச்சுங்க. இந்த ட்ரெயினை தான் நீடாமங்கலம் வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். விண்டோ சீட்டே கிடச்சிருங்க. எக்ஸ்டீரியர் ஷாட்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். நீடாமங்கலம் டு கோயம்புத்தூர் வரைக்கும் நம்ம வந்து செம்மொழி எக்ஸ்பிரஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இதுதான் எல்லாருக்குமே தெரியுமே, நீ வந்து ஆஹா ஓஹோன்னு ஓவராக பில்டப் கொடுத்துருந்த அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் இருக்கும். அந்த டவுட்டுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் நான் கொடுத்துட்றேன். டு கோயம்புத்தூர் டேரெக்டாக கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் மட்டும்தாங்க இருக்குது. அந்த ட்ரெயினில் என்ன ஒரு சிக்கல்னு கேட்டிங்கன்னா 4 months to 3 months பிஃபோராகவே நம்ம வந்து டிக்கெட் புக் பண்ணால் மட்டும் தான் அந்த டிக்கெட் நமக்கு வந்து ரிசர்வ் ஆகும். இல்லைன்னா ஆகிறதுக்கு சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். காரணம் என்னென்னா எர்ணாகுளத்துலேருந்து வரக்கூடிய அந்த மக்கள் வந்து அதிகமாகவே இந்த டிக்கெட் வந்து ரிசர்வ் பண்ணிடுவாங்க. ஏன்னா மோஸ்ட்லி வந்து இந்த வேளாங்கண்ணி நாகூரில் அக்சஸ் பண்ணுறது அந்த கேரளாலேருந்து வரக்கூடிய மக்கள் தான் அதிகமாக வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறதுனால அந்த ட்ரெயின் அப்போயே வந்து நமக்கு வந்து ஒரு வேக்கண்ட்டே இல்லாமல் தான் இருக்கும். ஃபுல்லாக வந்து நோ வேகன்சியில் தான் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் வந்து இந்த ட்ரெயின் வந்து நமக்கு திருவாரூர் ஜங்ஷன் ரீச் ஆகும்போது 5:20 PM அந்த ஈவினிங் 5:20 PM எடுத்து நெக்ஸ்ட்டு டே மார்னிங் 1:20 AM அந்த டயத்துக்கே ரீச் ஆகுறதுனால வந்து நம்ம வந்து கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளார எங்கே போனாலும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்ன்றது அந்த அளவுக்கு நமக்கு வந்து இருக்காது. ஏன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்து எப்போவுமே பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஷனாக இருந்தாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்க்குலாம் வந்து ஒரு அஷூரன்ஸ் கொடுக்க முடியாது. இதுவே வந்து இப்போ நம்ம வந்து செம்மொழி எக்ஸ்பிரஸில் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஏர்லி மார்னிங் ஒரு 4:45 AM தான் அந்த ட்ரெயின் வந்து கோயம்புத்தூர் ஜங்ஷன் ரீச் ஆகுறதுனால வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிலாம் அப்போ தான் ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் இந்த வீடியோவை மேக் பண்ணி பார்த்தேன். அண்ட் மோஸ்ட்லி இது எல்லாருமே தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் தெரியாதவங்களும் இந்த வீடியோ பார்க்கறது மூலயமா அவங்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். நீடாமங்கலம் ஜங்ஷன் ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா மணி 8:05 அந்த டயத்துக்கு ரீச் ஆகிடுச்சு. ஒரு ஆன் டைமுக்கே ரீச் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி இந்த ட்ரெயின் எடுக்கும்போது உடனேவே எடுத்துட்டாங்க, எந்த ஒரு டிலேவும் இல்லாமல். இப்போ நீங்கள் பார்த்துருக்காங்க நீடாமங்கலம் கேட்டுகளின் ராஜா. எவ்வளோ க்யூ பாருங்கள், கேட்டில் இருக்குது. இந்த செம்மொழி எக்ஸ்பிரஸ் வந்து திருப்பி ரிட்டர்ன் ஆனால் தான் அந்த கேட்டே திறப்பாங்க. அது வரைக்கும் ஸ்டில் அந்த கேட் வந்து க்ளோசிங்கில் தான் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ க்ரௌடுன்னு. முக்கியமாக இந்த நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய இந்த செம்மொழி எக்ஸ்பிரஸ்க்காக தான் இவ்வளோ பேர் வந்து இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் இந்த ட்ரெயின் இங்கே ரீச் ஆன உடனே திருப்பி எடுத்துருவாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு லோக்கோ தான் வந்து புல் பண்ண போகுது. ஒன்று வந்து இன்ஜின் சாரி இந்த கோச்சோட ஃப்ரண்ட்லேயும் எண்ட்லேயுமே ரெண்டு கோச்சும் இருக்கும். திருச்சியில் போயிட்டு தான் வந்து டீகப்பிள் பண்ணி அப்புறம் வந்து திருப்பி திருச்சியிலேருந்து ஆப்போசிட் டேரக்ஷனில் போய் ட்ராவல் பண்ணுவோம். இதான் நீங்கள் பார்த்துருக்கதா நீடாமங்கலம் கேட்டோட என்ட்ரன்ஸு தான். ரொம்ப பெரிய ஸ்டேஷனில் ரொம்ப வந்து சின்ன ஸ்டேஷன் தாங்க. ஆனால் வந்து இந்த கேட்டு பார்த்தா தான் தமிழ்நாட்டில் முக்கியமாக இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணுறவங்க ரொம்ப பயப்படுவாங்க.
திருச்சிராப்பள்ளி வழியாக கோயம்புத்தூர் வரை செல்லும் செம்மொழி விரைவு வண்டி ஒன்றாவது நடைமேடைக்கு வந்து சேரும்.
இங்கேயும் அதே வேப் ஒன்று தாங்க, ரெண்டு இன்ஜினோடய வந்திருக்கு. இப்போ நம்ம கோச்சுக்கு தாங்க அவசர அவசரமாக போயிட்டுருக்கோம். கரெக்டாக வந்து S7ல் நமக்கு வந்து அலர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த S7 தாண்டி தான் இப்போ நான் போயிட்டுருக்கோம். ரெண்டு கோச்சுமே பார்த்தீங்கன்னா வேப் ஒன்று தான், ஈரோடு வேப் ஒன்று தான் வந்து இப்போ நம்மளை வந்து புல் பண்ணும்போது திருச்சி வரைக்கும். திருச்சிலேருந்து அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷனில் அப்படியே ட்ராவல் பண்ணக்கூடியது. நாம் ட்ராவல் பண்ணக்கூடிய ட்ரெயினில் வந்து எல்லா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லேயும் இருக்கக்கூடிய காமனான ஃபீச்சர்ஸ் தாங்க இருக்குது. இந்த சார்ஜிங் போட்டு, water bottle pouch, luggages carry பண்ணக்கூடிய இதெல்லாம் எதுவுமே இருக்குது. ஆனால் சார்ஜிங் போட்டு ஒர்க் ஆகலாம், அதான் ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருந்துச்சு. வந்து திருச்சி டு மன்னார்குடி வரைக்கும் ட்ராவல் பண்ணக்கூடிய பேசஞ்சருங்க இந்த ட்ரெயின் தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த ட்ரெயின் வந்துருச்சு. இப்போ அடுத்து நம்ம செம்மொழி எக்ஸ்பிரஸ் இப்போ டிபார்ட் ஆகிடும். ரெண்டு இன்ஜின் வச்சு இப்போ புல் பண்ண போகிறாங்க. வேப் ஒன்று தான், அந்த ஃப்ரண்ட் சைடில் இருக்கிறதும் வேப் ஒன் தான், பேக் சைடில் இருக்கிறதும் வேப் ஒன்று தான். வேப் ஒன் ஈரோடு அந்த லோக்கோ தான் நம்ம வந்து புல் பண்ண போகுது திருச்சி வரைக்கும். ஆஃப்டர் திருச்சிக்கு அப்புறம் ஒரு லோக்கோ வந்து டீகபிள் பண்ணிவிட்டு அதுலேருந்து தான் நமக்கு வந்து திருப்பி கோயம்புத்தூர் வரைக்கும் ட்ராவல் பண்ணுவோம் அந்த ட்ரெயினை. நம்ம செம்மொழி எக்ஸ்பிரஸ் வந்து எடுத்துட்டாங்க, கரெக்டாக ஆன் டைமுக்கே எடுத்துட்டாங்க ட்ரெயினை, எந்த டிலேவும் இல்லை. இப்போ இந்த ட்ரெயின் நம்ம செம்மொழி எக்ஸ்பிரஸ் போர்டிங் ஆன பிறகு அந்த மன்னார்குடி எக்ஸ்பிரஸ் திருப்பி ஆப்போசிட் டைரக்ஷனில் அப்படியே போர்டிங் ஆகும். நான் மிச்சத்தை அப்படியே ப்ளாக் பண்ணிட்டே சொல்லிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். நீடாமங்கலம் ஜங்ஷனை விட்டு நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வியூ வந்து மன்னார்குடி போகக்கூடிய ரூட்டுங்க. இது உங்களுக்கு எப்படி தெரியல, இருட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோ கிளியராக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே இது வந்து மன்னார்குடி போகும். அங்கே ஏதோ டபுள் ட்ராக் ப்ராஜெக்ட் இருக்குது, ஏதோ போயிட்டுருக்கு போல இருக்குது. ஃப்யூச்சரில் ஏதோ மன்னார்குடிலேருந்து இன்னும் ட்ரெயின்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். தஞ்சாவூர் ஜங்ஷன் ரீச் ஆகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு ஆப்போசிட்லேயே ஒரு ட்ரெயின் நிற்கிது, அது உழவன் எக்ஸ்பிரஸாக இருக்கும் பார்த்தா தான் தெரியுது. இங்கேயும் அவ்வளோ க்ரௌடாக தாங்க இருக்குது. எவ்வளோ க்ரௌடுன்னு பாருங்கள். தஞ்சாவூர் ஜங்ஷன் தான் இது, சரியான க்ரௌடாக இருக்குது. இந்த ட்ரெயினுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக இந்த ட்ரெயின் எவ்வளோ டிமாண்ட், ஹை டிமாண்டோட போயிட்டுருக்குன்றது உங்களுக்கு. நான் கூட இவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இன்றைக்கி ஸ்டில் சாட்டர்டே தான். ஆனால் வந்து அதிக பேர் வந்து இப்போ முன்னாடியே கிளம்பிடணுன்னு தான் இப்போ கிளம்பிட்டு இருக்காங்க போல இருக்குது.
35 இங்கே உட்காரு.
இது என்ன பேசஞ்சர்னு தெரில. இது தஞ்சாவூர் வரைக்கும் தான் போட்டிருக்கு. இதுவும் சரியான க்ரௌடாக தான் இருக்குது. எந்த ஊர்லேருந்து வருந்தாங்கன்னு தெரில. தஞ்சாவூர்லேருந்து ட்ரெயின் எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம ஆப்போசிட்டில் வந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா வந்து தஞ்சாவூர் திருச்சிராப்பள்ளி ஒரு ஸ்பெஷல் பேசஞ்சர் போல் இருக்குது. இந்த ஆப்போசிட்டில் நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து இது உழவன் எக்ஸ்பிரஸ், சென்னை எக்மோர் தஞ்சாவூர் உழவன் எக்ஸ்பிரஸ். தஞ்சாவூரோட கிராஸ் பண்ணிட்டோம். ரொம்ப நேரம்லாம் நிற்கிறாங்க. ஒரு 5 மினிட்ஸ் அவ்வளோதான் நிறுத்திடுவாங்க. உடனே எடுத்துட்டாங்க ட்ரெயினை. தஞ்சாவூரோட நேம் போர்டு வந்துட்டு தான் பார்க்குறீங்க. அவ்வளோதான். மீதியாக நம்ம வந்து எப்போ எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ தூங்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். சைடாப்பரில் புக் ஆகியிருந்தாங்களா ஒரே வெக்காச்சு மேலே ஏறின உடனே எப்படா சமாளிக்க போகிறோன்னு யோசிச்சுட்டு இருந்தால் கொஞ்சம் ட்ரெயின் மூவ் ஆக மூவ் ஆக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காற்று வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா பொன்மலையில் ஒரு கிராசிங்காக நிறுத்தியிருந்தாங்க. அது வந்து தஞ்சாவூர் வரைக்கும் போகக்கூடிய ஒரு பேசஞ்சர் ட்ரெயின். அது எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் பேசஞ்சராக கன்வெர்ட் பண்ணியிருந்தாங்க கொஞ்சம் நான் அந்த ஒரு ரேக் ஷேரிங் காரணமாக. அது பார்த்தா தஞ்சாவூர் வரைக்கும் தான் போட்டது. ட்ராக்கிங் வச்சு நானே கண்டுபிடிச்சது. என்ன நேம் போர்டும் இல்லாமல் இருந்ததுனால ரொம்ப கஷ்டமாச்சு அதை ஃபைண்ட் அவுட் பண்ணுறது. இது எந்த ஊர் போகுதுன்னு தெரில. இட்டார்சி ஜங்ஷன். அது மகளிர் மட்டும் நம்ம ட்ரெயினையும் எடுத்துட்டாங்க. அப்படியே டிஸ்பிளே போர்டு இருந்துச்சுன்னா சொல்லலாம்னு பார்த்தா டிஸ்பிளே போர்டு எதுவுமே இது வரைக்கும் வரல. இது வந்து பேசஞ்சர் மாதிரி தெரியுதுங்க. அது எக்ஸ்பிரஸ் தான் இப்போதைக்கு டெம்ப்ரரியாக பேசஞ்சருக்கு தான் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி தெரியுதுங்க இந்த ட்ரெயின் பார்த்தா. என்னோட ரிட்டர்ன் ரூட் இந்த ரூட்டில் தான் போகும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து திருச்சிக்கு போயிட்டுருக்கோம். பொன்மலை தாண்டியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரெயினோட ஒரு ஷார்ட் ஹிஸ்ட்ரி பற்றி பார்த்தலாம். இந்த ட்ரெயினுக்கு எதிர்க்க செம்மொழி எக்ஸ்பிரஸ் பேர் வந்துச்சு கேட்டீங்கன்னா 2010 காலகட்டத்தில் செம்மொழி மாநாடு ரொம்ப விமர்சையாக கோயம்புத்தூரில் கொண்டாடப்பட்டுச்சு. அந்த மாநாட்டை நினைவு கூறும் வகையில் இருக்கிறதுக்காக தான் வந்து செம்மொழி எக்ஸ்பிரஸ்னு இந்த ட்ரெயினுக்கு பேர் வச்சாங்க. இந்த ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு மன்னார்குடி வந்து 16616. அதே நேரத்தில் அப்படியே மன்னார்குடி டு கோயம்புத்தூர் ஆப்ரேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 16615. இந்த ரெண்டு நம்பரில் தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ட்ரெயினுக்கு. அதிக டிமாண்ட் உள்ள வண்டி டெல்டா மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூர் மன்னார்குடி ட்ரெயின் ரொம்ப முக்கியமான ட்ரெயினாக தாங்க இருந்து வந்துட்டு இருக்கு இன்றைக்கி வரைக்கும். அதே நேரத்தில் இந்த இப்போ வந்து கோயம்புத்தூர் டு மன்னார்குடி நம்ம ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான கோயில்களாக இருக்கக்கூடிய திருச்சி ரங்கநாத சுவாமி டெம்பிள் இருக்குது, தஞ்சாவூர் பிரகதீஸ்வரா டெம்பிள் இருக்குது, மன்னார்குடி ராஜகோபாலசாமி டெம்பிள். இந்த 3 முக்கியமான கோயில்களை இந்த ட்ரெயின் மூலயமா வரும்போது நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாம். அப்படி தான் நான் பார்க்குறேன். இந்த ட்ரெயின் வந்து நான் வந்து அனலைஸ் பண்ணும்போது எனக்கு இப்போ ஒரு ஒரு புது விஷயமா எனக்கு தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். 3 மந்த்ஸ் முன்னாடி தான் இந்த ட்ரெயின் வந்து பொள்ளாச்சி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ராக் ஷேரிங் மூலியமாக. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா அது வந்து மன்னார்குடி டு கோயம்புத்தூர் போன பிறகு சும்மா தான் இருக்குது. சரி, எதுக்கு இது வந்து சும்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெயினை வந்து இந்த மாதிரி பொள்ளாச்சி பீப்புளும் யூட்டிலைஸ் பண்ணும் விதமாக பார்த்தீங்கன்னா 5:20 AM Coimbatore to Pollachi வந்து இந்த ட்ரெயினை வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு 2 வாட்டி ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி, பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் 2 வழியிலையும் 2 டைம்ஸ் இந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால் பொள்ளாச்சி போகக்கூடிய மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு ரொம்ப யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய ஒரு விதமாக தான் இந்த ட்ரெயின் வந்து இப்போ அமைஞ்சிருக்கு. திருச்சி ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா 10:41க்கு ரீச் ஆனிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடைப்பட்ட நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் இருக்குது. இந்த நேரத்தில் ராக்போர்ட் எக்ஸ்பிரஸ் அப்புறம் வந்து ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ்லாம் இந்த நம்மளை வந்து கிராஸ் பண்ணி தான் போணுச்சு. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் இங்கே வந்து டீகப்ளிங் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஏன்னா நீடாமங்கலத்துலேருந்து வரும்போது 2 இன்ஜினோட தான் வந்துச்சு. அது டீகப்ளிங் பண்ண பிறகு தான் திருச்சியிலேருந்து திருப்பி ட்ரெயினை எடுத்தாங்க. ஒரு 1/2 அன் ஹவர் இங்கேருந்து போயிடுச்சு. திருச்சியிலேருந்து ஒரு 10 நிமிஷம் டிலேவாக தாங்க நம்ம ட்ரெயின் வந்து தன்னோட பயணத்தை ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் எப்போ நான் வந்து திரும்பி எந்திரிச்சு ரெக்கார்ட் பண்ண போகிறேன்னே தெரியல. திருச்சிக்கு அப்புறம் பார்த்தா நல்லாவே தூங்கிட்டாங்க. அப்புறம் வந்து எழுந்திரிச்சு பார்த்தா ஈரோடு ஜங்ஷன் ரீச் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து 2 ட்ரெயின் வந்து நம்ம கிராஸ் பண்ணி தான் போணுச்சு கோயம்புத்தூருக்கு.
639 Doctor MGR Chennai Central Alappuzha Superfast Express via Coimbatore Palakkad platform number 2 வந்துள்ளது.
இதற்கு முன்னாடி பார்த்த கிளிப்பிங் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சென்ட்ரல் ஆலப்புழா எக்ஸ்பிரஸ் அந்த ட்ரெயின் வந்து நம்மளை ஓவர்டேக் பண்ணி தான் போக போகுது. அந்த ட்ரெயின் போகிறதுக்காக நம்ம வந்து வழி விட்டு நிற்கிறோம். அது மட்டும் காரணம் கிடையாது. கோயம்புத்தூர் டு மன்னார்குடி வரக்கூடிய செம்மொழி எக்ஸ்பிரஸ், அப்புறம் வந்து கொச்சுவேலி டு மைசூர் ஜங்ஷன் போகக்கூடிய அந்த எக்ஸ்பிரஸ், இந்த 2 ட்ரெயின் கோயம்புத்தூர்லேருந்து ஈரோடு வந்த பிறகு தான் நம்ம ட்ரெயினை எடுப்பாங்க. இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீலகிரி எக்ஸ்பிரஸ் வரப்போகுது. மேட்டுப்பாளையம் வரைக்கும் ட்ராவல் பண்ணக்கூடிய நீலகிரி எக்ஸ்பிரஸ் இங்கே ஈரோடு ஜங்ஷன் வந்த பிறகு நம்ம ட்ரெயினை எடுத்துருவாங்க.
அப்படியே அந்த ஆப்போசிட்டில் பார்க்குறீங்களங்க, அந்த ட்ரெயின் தாங்க நம்ம அந்த செம்மொழி எக்ஸ்பிரஸ். அது வந்து மன்னார்குடி போகக்கூடாது, நாம் ட்ராவல் பண்ணுறதுக்கு நம்ம கோயம்புத்தூர் போகிறது. அதுவும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. அது ஆல்ரெடி பிளாட்ஃபார்ம் 1க்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு ட்ரெயின் வந்த பிறகு நம்மளோட ட்ரெயின் எடுத்துருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த ட்ரெயின் வந்து எடுத்துட்டாங்கங்க. இந்த மன்னார்குடி போகக்கூடிய செம்மொழி எக்ஸ்பிரஸ் எடுத்துட்டாங்க. இந்த ஈரோடு ஜங்ஷனில் தான் அது மீட்டிங் இருக்கும் போல இருக்கு. ரெண்டும் ஒரே இடத்துல மீட் பண்ணுற ஜங்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செம்மொழி எக்ஸ்பிரஸ் கோயம்புத்தூர் போகிறதும் சரி, மன்னார்குடி போகிறதும் சரி. இதாங்க இது Mettupalayam Nilgiri super fast express. Half an hour டிலேயோட Erode junction விட்டு இப்போ நம்ம கிளம்பியிருக்கோம். இந்த டிலேவை கண்டிப்பாக எப்படியாவது கொஞ்சம் வேகமாக போய் இந்த இது வந்து ஈக்குவலைஸ் பண்ணிடுவாங்கன்னு நான் நம்புகிறேன். இங்கே சரியாக கோயம்புத்தூர் ஜங்ஷன் ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா 4:45 AMக்கு கோயம்புத்தூர் ஜங்ஷன் ரீச் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நானும் என்னமோ ஏதோ ஈரோடு ஜங்ஷனில் வந்து கிளம்ப போதே பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் டிலேவோட தான் கிளம்புனுச்சு. அந்த டிலேவை எங்கேயாச்சும் மேட்ச் பண்ணிடுவாங்கன்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் அது வந்து கோயம்புத்தூரில் எப்படியோ வந்து மேட்ச் பண்ணிட்டாங்க. ஓவர்டேக் பண்ணி தான் இந்த ட்ரெயின் வந்திருக்கு. நிறையாவே இந்த ட்ரெயினுக்கு வந்து நிறைய ட்ரெயின்ஸ் வந்து இந்த ட்ரெயின் வந்து ஓவர்டேக் பண்ணி தான் போகுது. என்னதான் ஓவர்டேக் பண்ணி போனாலும் இந்த ட்ரெயின் வந்து கரெக்டான அந்த டெஸ்டினேஷனை கரெக்டான டயத்தில் ரீச் ஆகிருந்தேன் நான் சொல்லுவேன். இது வரைக்கும் வந்து இந்த ட்ரெயின் வந்து அதிகமாக டிலே ஆன மாதிரி எங்கேயுமே நான் கேள்விப்பட்ட மாதிரி தெரியல. உங்களுக்கும் இந்த ஜேர்னி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். 95% ஆஃப் பீப்புள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறதுனால எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இது போன்ற நிறைய வீடியோஸை வந்து உங்களுக்காக கொடுக்கறதுக்கு நான் வந்து ரெடியாக இருக்கேன் friends. Thank you so much.